Hello all, welcome to SJ voice over. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ட்ராமா நேம் வந்து யூத்ன்ற ஒரு Chinese drama. Already first episode பார்த்துட்டேன், இது செகண்ட் எபிசோட். ஓகே, கதைக்குள்ளே போகலாம். இப்போ எடுத்தோடனே நம்ம லின்னை தான் காட்டுறாங்க. லின் வந்து யூனிவர்சிட்டியில் இருக்காங்க, கிளாஸஸ் அட்டன் பண்ணிட்டு. அப்போ என்னன்னா அங்கே பக்கத்தில் ஒரு பொண்ணு உட்காந்துட்டு இருக்கு லின் பக்கத்தில். அந்த பொண்ணு இல்லை, நேற்று லின் வந்து யூக்கு ஒரு பென் பாரோ பண்ண கொடுத்தாங்கல்ல, அந்த பெண்ணை வச்சு எழுதிட்டு இருக்கு. இது என்னடா நம்ம பெண்ணு மாதிரியே இருக்கேன்னு லின் பார்த்துட்டே இருந்தாங்க. உடனே அந்த பொண்ணுக்கு கூப்பிடலாமா அப்படின்னு தயங்கிட்டே இருப்பாங்களா வழக்கம் போல். அப்புறம் சரி எப்படியாவது கூப்பிடலான்னு சொல்லிட்டு தைரியத்தை வர வச்சு கூப்பிடுவாங்க. அந்த பொண்ணு கூப்பிட்டு இந்த பெண்ணு அப்படின்னோடனே, ஏன் இந்த பெண்ணுக்கு என்ன அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும். இல்லை இந்த பெண்ணு எங்கேருந்து எடுத்தீங்கன்னோடனே, அது கிரவுண்டில் இருந்தால் எடுத்தேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுமா. உடனே வந்து லின்னுக்கு புரிஞ்சிருச்சு, ஐயோ இவன் நம்ம பெண்ணை கொடுக்காம தொலைச்சிட்டான்னு சொல்லிட்டு ஐயோ எங்கே இருக்கான்னு தேடுவா. தேடிட்டு பின்னாடி பார்ப்பாளா, ஐயோ பின்னாடி தான் இருப்பான், முறைப்பா, முறைச்சிட்டு திரும்பிடுவா. அவன் என்ன இவன் எதுக்குடா நம்மளை பார்த்து முறைக்கிறான்னு கன்ஃபியூஸ்டாக இருப்பான். அதுக்கப்புறமேட்டுக்கா அவங்களுடைய சைக்காலஜி டீச்சர் கிளாஸ் எடுத்துட்டு இருப்பாரு. அந்த கிளாஸில் வந்து நம்மளுடைய ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் வச்சு தான் 80% ஆஃப் பீப்புள் வந்து நம்மளை ஜட்ஜ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கிளாஸ் எடுப்பாங்களா. உடனே வந்து இதெல்லாம் லின் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுப்பாங்க. ஓ, நம்ம ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் சரியில்லாதனால தான் எல்லாரும் நம்மக்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க போல், நம்மளும் இனிமேல் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் சொல்லுவார், அந்த கிளாஸில் ரீபொசிஷனிங் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட இம்ப்ரெஷன் அவங்கக்கிட்ட சேஞ்ச் ஆகிடும் அப்படின்னு. சரி நம்மளும் நமக்காக இனிமேல் ஸ்டாண்டப் பண்ணி பேசணும் அப்படின்னு லின் டிசைட் பண்ணிவிட்டு இனிமேல் நம்ம மாற்றிக்கணும் நம்ம கேரக்டரை, நமக்காக பேசணும்னு யோசிச்சு பார்ப்பாங்க, இமேஜின் பண்ணி பார்ப்பாங்க. பேசினா நம்ம நமக்காக பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து அந்த ஸ்டைலாக இருப்பாங்கல்ல ஜின், அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரி யோசிக்கிறாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு அந்த லாண்ட்ரிக்கு வந்து சண்டை போட்டாங்களே, நீ ஏன் காய வைக்கலன்னு, அதை யோசிச்சு பார்க்கும்போது இவங்க திருப்பி பேசுகிற மாதிரி யோசிச்சு பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து நம்ம சென்கிட்டையும் யோசிச்சு பார்ப்பாங்க, ஏன் ஜாம் ஃபுல்லாக சாப்பிட்றீங்க, நீங்கள் எனக்கு காஃபி கூட கொடுக்கறதில்ல, ஏன் ஜாம் எடுக்கிறீங்க, அந்த மாதிரி ஸ்பீக்கப் பண்ணுற மாதிரி பேசி நினச்சி பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த சீனியர்கிட்டையும் பேசுகிற மாதிரி நினச்சி பார்த்துப்பாங்க. அந்த சீனியர் ஸ்டாப் பண்ணி ஹலோ நான் தான் லின், இதான் செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்துக்கிற மாதிரி இமேஜின் பண்ணி பார்ப்பாங்க. க்யூட்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் முடியும் போது யோசிப்பாங்க, இதுக்கப்புறம் நான் எனக்காக எல்லாருக்கிட்டையும் பேச போகிறேன் அப்படின்னு. பக்கத்தில் இருக்க பொண்ணும் வித்தியாசமாக பார்க்கும். அப்புறம் கிளாஸ் முடிஞ்சு வெளியே போகிறப்போ அந்த பையன் இருக்கான்ல ஐயோ, அவன்கிட்ட போயிட்டு என் பெண்ணை திருப்பி கொடு அப்படின்னு உடனே அவன் என்னது அப்படின்னு உடனே ஐயோ ஒழுங்கா உளராமல் பேசிடி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிலின்னு சொல்லுவாங்க. இல்லை நேற்று நான் உனக்கு ஒரு பென் பாரோ கொடுத்தேன்ல அதை திருப்பி கொடு அப்படின்னு. உடனே அவன் அப்படியே நின்றுட்டு இருப்பானா, ஆ தெரியும் தொலைச்சிட்டு தானே, ஒருத்தங்கிட்ட வாங்கின பெண்ணு தொலைக்கக்கூடாதுன்னு கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்களா. உடனே அவன் இல்லை சாரி அப்படின்னு, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க எதுவும் பேசாமல். அப்புறமேட்டுக்கா பிஜி போயிடுவாங்க. பிஜி போயிட்டு பார்த்தா நம்ம சீனியர், அதுக்கப்புறமேட்டுக்கா சென்னு ஜின்னு எல்லாரும் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்தா நம்மளுடைய நேற்று சண்டை போட்டுக்கிட்டாங்களே ஜின்னும் சென்னும், அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சிண்டு இருப்பாங்க. உடனே இதை பார்த்துட்டு நம்மளுடைய லிங்க்கு கன்ஃபியூஸ் ஆகும், யாருடா இவளுக, நேற்று தான் அடிச்சுட்டு இருந்தாளுங்க, இப்படி கொஞ்சிட்டு இருக்காளுங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து வா வா எவ்வளோ லேட்டாக வர, சாப்பிட்றியா கொஞ்சம்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடுப்பாங்க. உடனே லின் வந்து இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா அவங்களோட ஜாம் பார் இருக்குல்ல, அது ஃபுல்லாகவே காலி. எல்லாத்தையும் சாப்பிட்டது யார்? நம்ம ரூம்மேட்ஸ் தான். அவங்களுக்கு செம்ம இரிட்டேட்டடாக இருக்கும், ஏன் நம்மளை மட்டும் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க, இந்த தடவை பேசணும்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்து யார் என்னோட ஜாம் சாப்பிட்டது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம சென்சனும் வந்து இல்லை நான் தான் சாப்பிட்டேன் அப்படின்னு கை தூக்குவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா நம்மளுடைய ஜின் ஸ்டைலாக இருப்பாங்க, அவங்களும் நானும் சாப்பிட்டேன் அப்படின்வாங்க. உடனே வந்து அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை கேட்கணும்னு கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. இப்போ என்ன அது ஒரு ஜாம் தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சென்சன் கேட்பாங்களா. உடனே லின் சொல்லுவாங்க, இல்லை அது எங்கள் அம்மா எனக்காக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தது, நான் கூட அவ்வளோவா சாப்பிடல, நீங்களே சாப்பிட்டு காலி பண்ணிட்டீங்க அப்படின்வாங்க. இது உடனே வந்து நம்ம ஜின் இருக்காங்களே, ஸ்டைலாக இருப்பாங்களே, அவங்களுக்கு கோவம் வந்துடும். இப்போ என்ன ஜாம்க்கு எதுக்கு பெரிய இஷ்யூ க்ரியேட் பண்ணிட்டு இருக்க, நான் வேணா உனக்கு வாங்கி கொடுத்துறேன் போதுமா அப்படின்வாங்க. அப்புறம் நம்ம லின் வந்து வாய்ஸ் டவுன் பண்ணிவிட்டு அப்படியே மனசுக்குள்ளே சொல்லுவாங்க, இந்த மாதிரி எனக்கு நீங்கள் ஒரு காஃபி கூட தரதில்லை, ஆனால் என்னோடய ஜாம் ஃபுல்லாகவே சாப்பிட்டுடுறீங்க அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்களா. இவன் என்ன சொல்கிறா ஒன்றுமே கேட்கல அப்படின்னு சென் சொல்லுவாங்க. ஜின் கிட்ட கேட்பாங்க, உனக்காவது கேட்டுச்சான்னு. ஜின்னும் இல்லை எனக்கு எதுவும் புரியலன்னு சொல்லிட்டு கோச்சன் எழுந்துச்சு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம லின்னும் என்னடா பண்ணுறது இவங்க கிட்ட பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை நின்றுட்டு இருப்பாங்க. அப்புறமேட்டுக்கா சீனியர் செஞ்சன் எல்லாருமே அங்கேருந்து எழுந்துச்சு போயிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம லின் வந்து அவங்களோட பாஸ்ட்டை நினச்சி பார்ப்பாங்க. அவங்க ஸ்கூல் போகிறப்ப வந்து என்னென்னா டீச்சர் வந்து இன்ட்ரோ கொடுக்குறாங்க மிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட. பாவம் இவங்க ஃபேமிலியில் ஏதோ இஷ்யூ, அதான் லேட்டாக ஜாயின் பண்ணுறாங்க, இன்ட்ரோ கொடுங்கன்னு சொன்னோன்னே இவங்க வழக்கம் போல் யோசிச்சு யோசிச்சு நேம் சொல்கிறாங்களா பொறுமையாக. உடனே எல்லோரும் சிரித்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஸ்கூல்லேருந்தே இவங்களுக்கு யாரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை போல், தனியாக தான் இருக்காங்க போல், அதெல்லாம் நினச்சி பார்ப்பாங்க. ஆக்சுவலி இதெல்லாம் கனவாக வரும் அவங்களுக்கு. அப்புறம் அடுத்த நாள் எழுந்துச்சு வழக்கம் போல் யூனிவர்சிட்டி போவாங்க. போகிற வழியில் பஸ்ஸில் எல்லோரும் இவங்களை இடிச்சுண்டு அந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்களா. அதுக்கப்புறம் அவங்களுக்கு போய் கிளாஸஸ் நடக்கும். கிளாஸஸ் நடக்கும்போது என்னென்னா முடிஞ்சிடும், கிளாஸ் முடிஞ்சிடும். கிளாஸ் முடிஞ்சிட்டு சரி போகலான்னு போகிறப்போ என்னென்னா அங்கே ஒரு பையன் கிளாஸ்மேட் யாரோ ஒரு பையன் வந்து ஓடி வந்து சரி சரி யாரும் போகாதீங்க நில்லுங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்குன்னு சொல்லுவான். அதை கூட இந்த லின் கவனிக்காமல் என்ன பண்ணுவாங்கன்னா ஹெட்ஃபோன் போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு நடந்து போயிடுவாங்க. அந்த பையன் கூப்பிட்டுட்டே இருப்பான், ஏய் பொண்ணே நீயும் சைக்காலஜி ஸ்டூடெண்ட்ஸ் தானே அப்படின்ட்டு. ஆக்சுவலி என்னென்னா நைட்டு 8 o'clock வந்து ஏதோ பர்த்டே பார்ட்டிக்கு டின்னர் ஏதோ சம்திங் இருக்குது போல், அதுக்கு இன்வைட் பண்ணுறதுக்காக அந்த பையன் நிற்க சொல்லிப்பான். ஆனால் இவ பாட்டுக்கு இவளுக்கும் கிளாஸ்க்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி ஹெட்ஃபோன் போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வெளியே போவாங்க. வெளியே போயிட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது அப்போ தான் வந்து நம்ம சென்சன் வருவாங்க. சென்சனும் வந்து இதே யூனிவர்சிட்டி தானே, பட் வேறு டிபார்ட்மெண்ட். ஸோ வெளியே யூனிவர்சிட்டி உள்ளவே வந்து லின் நடந்து போயிட்டு இருக்கும்போது பார்ப்பாங்களா. பார்த்துட்டு லின் லின் அப்படி சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா, என் பாய் ஃப்ரெண்ட் வெளியே கேட் கிட்ட எனக்காக வெயிட் பண்ணுறான், அவனை நான் வேறு பார்க்க போகணும், நீயும் லைப்ரரி தானே போன, அப்போ என் பேக்கையும் சேர்த்து எடுத்துகிட்டு போ, நான் ஒரு அவனை பார்த்துட்டு 5 மினிட்ஸில் திரும்பி வந்துடுறேன், எனக்காக பிளேஸ் பிடிச்சி வை அப்படி சொல்லிட்டு லின் கிட்ட செயின் பேக் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம லின்னும் இதை நம்பி பேக்கெல்லாம் சுமந்துட்டு போயிட்டு இவங்க ஒரு பிளேஸில் உட்காந்து நம்ம செயினுக்கு ஒரு பிளேஸ் பிடிச்சி வைப்பாங்க, ஒரு டெஸ்க்கு பிடிச்சி வைப்பாங்க. நைட்டே ஆகிடும். ஆனால் நைட்டு வரைக்கும் கூட நம்மளுடைய லின் ஐ மீன் செஞ்சன் வரவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் லின் டெக்ஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்க, ஏன் இன்னும் வரலன்னு சொல்லிட்டு. அப்பயும் நம்மளுடைய சென் வந்து ரிப்ளை பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா அங்கே படிக்க வர வேறு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து என்னடா இந்த பிளேஸில் யாருமே இல்லை, புக் மட்டும் இருக்குன்னு ஒரு பொண்ணு வந்து கேட்கும், இங்கே யாராவது வருவாங்களான்னு. உடனே நம்ம லின் சொல்லுவாங்க, இல்லை வந்துடுவாங்க சீக்கிரமா அப்படின்னு. அவ்வளோதான், அந்த பொண்ணு செம்ம கடுப்பாயிரும். உடனே வேக வேகமாக அந்த புக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு லைப்ரரிக்கு ஹெட் இருப்பாங்கல்ல அவங்ககிட்ட போயிட்டு அந்த மேம்கிட்ட போய் கொடுத்துருவாங்க, இந்த புக்கெல்லாம் பிளேஸ் பிடிச்சி வச்சிருக்க அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு லின்னை மாட்டி விட்டுட்டு அந்த பிளேஸ்ல வந்து உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறம் லின் படிச்செல்லாம் முடிச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த புக்கை வாங்கணும்ல, ஸோ அந்த மேம்கிட்ட போயிட்டு புக் வாங்க போவாங்க. இந்த மாதிரி சாரி மேம் அப்படின்ட்டு. உடனே அந்த மேம் கேட்பாங்க, இது என்ன ஓன் புக்ஸ் ஆனதும், இல்லை என் ஃப்ரெண்டு புக்கு தான், அப்படின்னு இந்த மாதிரி லைப்ரரியில் பிளேஸ் பிடிச்சி வைக்க கொடுக்கறது வந்து தப்பு, இங்கே அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹார்ஷாக தான் பேசுவாங்க. நீ பண்ணுறதும் தப்பு, அந்த பொண்ணு உன்கிட்ட சொல்லி அனுப்பிச்சதும் ரொம்ப தப்பு, என்ன ஸ்டூடெண்ட்ஸோ நீங்கள்லாம் தெரியல அப்படி சொல்லிட்டு திட்டி அனுப்பிச்சி விட்ருவாங்க. அவ்வளோதான். நம்ம லின் வந்து சும்மாவே அப்செட்டாக இருப்பாங்க. இது இந்த மாதிரி திட்டினோடனே பயங்கர அப்செட்டாக வீட்டுக்கு போவாங்க. அப்புறம் பஸ் ஏறி போனால் செம்ம ரஷ்ஷாக இருக்கும் பஸ், அப்படியே கடுப்புலேயே போயிட்டுருப்பாங்க. இறங்குனா ரெயின் வரும், அந்த மலையில் இந்த புக்ஸு நோட்ஸ் எல்லாத்தையும் சுமந்துட்டு வேகமாக போயிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ரூமை காட்டுவாங்க. ரூமில் காட்டுறப்ப என்னென்னா அங்கே சீனியர், அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம ஜின்னு சென்சன் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டே பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல்ல. ஸோ உடனே சென் சொல்லுவா, ஐயோ இன்னும் வேற லின் வரல, நான் வேற பேக் கொடுத்தேன் அப்படின்னு உடனே நம்மளுடைய அந்த ஸ்டைலாக இருப்பாங்கல்ல ஜின், அந்த பொண்ணு கேட்பாங்க, நீ அவள் வந்து எல்லாத்தையும் தாங்கிக்கிறான்னு ரொம்ப அட்வான்டேஜ் எடுக்கிறல அவகிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐயோ நான் வேணும்லாம் பண்ணலை, என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, அதனால தான், நான் இல்லைனா கண்டிப்பாக நான் அவளுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன், பாரு இப்போ கூட சார்ஜ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா இவங்கெல்லாம் ஒன்றா உட்காந்து பேசிப்பாங்க. இந்த மாதிரி அவள் ஏன் இப்படி இருக்கான்னு தெரியல பத்தியா அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் பட்ட பேர்லாம் வச்சு லின்க்கு பட்ட பேர்லாம் வச்சு பேசுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சொல்லுவாங்க, அவள் ஐப்ரோஸ் கூட ட்ரிம் பண்ண மாட்டேன்றா, ஆக்சுவலி பாய்ஸ் தான் அந்த மாதிரி ஐப்ரோஸ் ட்ரிம் பண்ணாமல் புஷியாக இருப்பாங்க, ஆனால் நம்ம லின் கூட இப்படி தான் இருக்கா, எனக்கு தெரிஞ்சு அவள் ரொம்ப ஹேரியான கேர்ள்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி சொல்லி சிரித்து பேசிட்டு இருப்பாங்க.
என்னன்னா இது
பின்னாடி இருந்து நம்ம லின் கேட்டுருவாங்க. லின் வந்தது தெரியாமல் இவங்களாம் பேசியிருப்பாங்க. திரும்பி பார்த்தா லின் நிற்பாங்களா, அவ்வளோதான், எல்லாரும் பயந்துருவாங்க ஐயோன்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம லின்னும் முறைச்சி பார்த்துட்டே இருப்பாங்க. பார்த்துட்டு வேகமாக அவங்க கையில் வச்சிருந்த புக்ஸ் எல்லாம் கீழே போட்டுட்டு நம்ம சென்சனோட பேக் இருக்குல்ல அதை ஓடி போயிட்டு அங்கே ஒரு விண்டோ இருக்கும், அந்த விண்டோ வழியாக வெளியே தூக்கி போட்டுருவாங்க. வெளியே தூக்கிட்டு போட்டோடனே நம்ம சென் வந்து எழுஞ்சு கத்துவா, உனக்கு என்ன பிரச்சனை அப்படி சொல்லிட்டு. உடனே வந்து லின் கேட்பா, நானும் அதே தான் கேட்குறேன், உங்கள் எல்லாருக்கும் என்ன தான் பிரச்சனை, நான் என்ன பண்ணேன், என்கிட்ட என்ன பிரச்சனைன்னு இப்படி பண்ணுறீங்க? ஆமாம் நான் நல்ல பொண்ணு இல்லை தான், என்னை நான் ரொம்ப இன்டெலிஜென்ட் இல்லை தான், எனக்கு எதுவுமே தெரியாதான், அதுக்காக நீங்கள் எல்லாரும் என்னை புள்ளி பண்ணுறது கரெக்ட் கிடையாது, நீங்கள் என்னை இந்த மாதிரி நடத்துறது சரியே கிடையாது, எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு கொஞ்சமாவது கைண்ட்னஸ் காட்டலாம்ல, என்கிட்ட கொஞ்சமாவது இறக்கப்படலாம்ல, ஏன் எனக்கு என்னை இப்படி நடத்துறீங்க அப்படி சொல்லி பயங்கரமாக கத்தி விட்டுட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி லின் வந்து கத்தும் போதே ரொம்ப அழுதுடுவாங்க. அதனால இவங்க மூணு பேரால இன்னும் எதுவுமே பேச முடியாது. ஐயோ ரொம்ப தான் பண்ணிட்டோமோ நம்ம அப்படின்ற மாதிரி ரொம்ப அமைதியாகவே நின்றுட்டு இருப்பாங்க. அப்புறம் லின் கோவத்தில் கத்திட்டு போயிடுவாங்க, நீங்கள் எல்லாம் உங்கள் லிமிட்ஸை கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுவாங்க. ரூமுக்கு போயிட்டு அழுதுகிட்டே பெட்டில் படுத்து நான் வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னு அழுதுகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்களுக்கு நல்ல ஃபீவர் வந்துடும். அதனால நைட்டு ஃபுல்லாக வந்து ஃபீவர்லேயே இந்த கெட்ட கனவாக வரும் அவங்களுக்கு. அவங்க ஏதோ பாஸ்ட்டில் வந்து அவங்களுக்கு சரியாக நல்லதாக நடந்திருக்காது போல். பழசெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. ஒரு டெடி பியர் காட்டுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்க சொந்தக்காரங்களாம் ஐயோ இவ தான், இவ சரியான ஜின்னு, ஜின் இந்த சென்ஸ் லைக் இவ ஒரு கெட்ட பொண்ணு, இவ லக் இல்லாதவ, இவளால் தான் இந்த வீட்டுக்கு இப்படி நடந்துருச்சு, அந்த மாதிரிலாம் இவங்க சொந்தக்காரங்களாம் இவளை பார்த்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கார் கிராஷ் ஆகுது அதை காட்டுறாங்க. இதெல்லாம் அவங்களோட ட்ரீமில் வருது கெட்ட கனவு மாதிரி. அதுக்கப்புறம் முழிச்சு பார்க்குறப்போ வந்து ஃபீவர் கொஞ்சம் சரியாக இருக்கும் லின்க்கு. முழிச்சு பார்ப்பாங்க, ஓகே அப்படி சொல்லிட்டு வெளியே பார்த்தா அன்றைக்கி வீக்கெண்ட் போல். ஸோ எல்லோரும் வந்து வீட்டில் வீடு க்ளீன் பண்ணுறது, பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லா வேலையும் பிரித்து பிரித்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போது இவங்களுக்கு அர்ஜென்ட்டாக வாஷ்ரூம் போகணும் போல் இருக்கும். வெளியே போகிறதுக்கு வேறு பயமாக இருக்கும். ஏன்னா நல்லா கத்தி விட்டுட்டாங்கல்ல, இப்போ தான் திரும்பி அவங்களுக்கு அந்த பயம்லாம் வருது, எப்படி இவங்களெல்லாம் ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படி சொல்லிட்டு. அப்புறம் ரொம்ப நேரம் அப்புறம் முடியாமல் சரி வெளியவே போயிடலான்னு வெளியே போவாங்க. வெளியே போனால் நம்ம சென்சன் தான் வந்து வாஷ்ரூம் க்ளீன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. உடனே நம்ம லின்னை பார்த்த உடனே நம்ம சீனியர் எல்லாரும் கேட்பாங்க, ஓகேவா உனக்கு இப்போ உடம்பு அப்படின்னா பரவாயில்ல அப்படி சொல்லிட்டு போவாங்க. நான் கொஞ்சம் வாஷ்ரூம் யூஸ் பண்ணலாமான்னு சென்ட்டு கேட்பாங்க. போ போ அப்படி சொல்லி சென் சொல்லுவாங்க. வாஷ்ரூம் போகிறதையும் வெளியே இருந்து கேட்டுட்டு ஐயோ ரொம்ப நேரமாக அடக்கி வச்சுட்டு இருந்திருப்பா போல அப்படின்னு சென்னெல்லாம் சிரிச்சுட்டு போவாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்து நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போது சென்னையும் லின்னையும் கூப்பிடுவாங்க, வா நீயும் வந்து சாப்பிடு அப்படி சொல்லிட்டு. உடனே சென்சன் சொல்லுவாங்க, இல்லை நீலாம் ஏன் சாப்பிடக்கூடாது இதை அப்படின்னு. உடனே ஐயோன்ற மாதிரி இன்னும் கோவமாக இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு லின் பாப்பா, அது இல்லை உனக்கு வந்து நான் சாதம் கஞ்சி வச்சுருக்கேன், உனக்கு ஃபீவர் இல்லை, ஸோ நூடுல்ஸ்லாம் ஒத்துக்காது, நீ அதுதான் சாப்பிடணும், நான் உனக்கு சூடு பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஓவனில் போய் சூடு பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. உடனே எனக்காக பண்ணீங்களான்னு, இல்லை இல்லை நான் பண்ணலை, நம்ம சீனியர் இருக்காங்க ஷென், அவங்க தான் வந்து அவங்க ஆக்சுவலி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தான் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறாங்க போல், அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, எக்ஸ்பைரி ஆனது அப்படின்னு சொல்லிட்டு சென் சொல்லுவாங்க. உடனே சீனியரும் ஐயோ எக்ஸ்பைரிலாம் பயப்படாத, ஒரு நாள் தான் லேட் ஆயிருக்கு, அதனால் அது நல்ல ஃபுட்டு தான், நீ சாப்பிடலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுன்னு இருப்பாங்க. அப்புறம் அப்படி பேசும்போது சீனியர் வந்து நம்ம லிங்க் அட்வைஸ் கொடுப்பாங்க, இந்த மாதிரி நம்ம எல்லாருமே வந்து ரூம் ஷேர் பண்ணுறோம், வேறு வேறு ஆட்கள் தான், ஸோ கண்டிப்பாக ஒருத்தர் கூட ஒருத்தர் ஒத்து போகிறது கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் உனக்கு என்ன பிடிக்கல, என்ன இது பண்ண முடியலன்னு சொல்கிறத வந்து நீ பேசினாதான் எங்களுக்கு தெரியும், நீ அதனால் உனக்கு என்னென்ன குறை இருக்கோ எங்ககிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே வந்து எல்லாரும் மாறி மாறி அவங்களுக்கு தோன்ற சின்ன சின்ன விஷயம் அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பாங்களா அதெல்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து நம்ம லின் சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் இந்த மாதிரி லைட் ஆஃப்னு சொல்கிறது எனக்கு பிடிக்கல அந்த மாதிரி. ஓ ஓகே ஓகே நான் இனி அந்த மாதிரி ரூடாக பேச மாட்டேன் அப்படி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா உடனே நம்ம சென் சொல்லுவாங்க லின் கிட்ட, நீ வந்து லேப்டாப் யூஸ் பண்ணும்போது கீபோர்டு தட்டுறது எனக்கு இங்கே வரைக்கும் பக்கத்து ரூம் வரைக்கும் சவுண்ட் ரொம்ப கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம லின்னும் சொல்லுவாங்க, ஆமாம் நீங்கள் உங்கள் பாய் ஃப்ரெண்ட் கூட பேசுகிறது கூட எனக்கு நல்லா கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அங்கே அந்த ஸ்டைலாக இருப்பாங்களா அந்த பொண்ணு கிண்டல் பண்ணி சிரிப்பாங்க, ஆ நல்லா கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென் பேசுகிற மாதிரியே போய் இமிட்டேட் பண்ணி காமிச்சு சிரிச்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் நம்ம லின் வந்து அந்த ஸ்டைலாக இருப்பாங்கல்ல ஜின், அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் குளிக்கும் போது நீங்கள் பாத்ரூம்க்கு வராதிங்க எனக்கு அப்படின்னு. உடனே நம்ம ஜின் சொல்லுவாங்க, அச்சச்சோ ரொம்ப ஷை தான் போல நீனு அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு மாண்டேஜ் மாதிரி காட்டுவாங்க, எல்லார்கிட்டையுமே இருக்க குறைகளை எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்கல்ல அந்த சீன்ஸ் எல்லாம் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் பஸ்ஸில் ஏறி யூனிவர்சிட்டி போயிட்டு இருக்கும்போது லின் வந்து இதை நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க, நான் மட்டும் தான் எல்லாரையும் பொறுத்துட்டு இருக்கேன்னு நினச்சேன், அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே என்னையும் பொறுத்துட்டு தான் இருக்காங்க, நான் பண்ணுறதும் சில விஷயம் எல்லாருக்கும் பிடிக்காம தான் இருக்குது, எல்லாரும் கைண்டாக தான் இருக்காங்க, நான் தான் புரிஞ்சிக்கல, எல்லாரும் நல்லவங்க தான் அப்படி சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டே சிரிச்சுட்டே போவாங்க. அப்போ என்னென்னா ஒரு பையன் வந்து பேகை வச்சு இடிச்சுட்டே இருப்பான், நான் ஃபோன் பேசிகிட்டே இருக்கும்போது பஸ்ஸில் போகிறாங்கல்ல. அப்போ வந்து இவங்க சரி இந்த தடவை நம்ம பேசிடலான்னு சொல்லிட்டு, ஹலோ நீங்கள் என் பேகை வச்சு என்னை இடிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அந்த பையனும் சாரி சாரி அப்படின்னு சொல்லிடுவான். உடனே இவளுக்கு ஹாப்பி ஆகிடும்.
அப்புறம் கிளாஸ்க்கு வந்துடுவாங்க. கிளாஸ்க்கு வந்து பார்த்தா அந்த யூ பையன் இருக்கான்ல, பென் வாங்கினானே, அந்த பையன் வந்து அந்த பெண்ணை எடுத்துகிட்டு வந்து திருப்பி நம்ம லின்கிட்ட கொடுத்துட்டு thank you அப்படி சொல்லிடுவான். ஒன்று பரவாயில்லையே பெண்ணை கொடுத்துட்டானேன்னு மனசுக்குள்ள நினச்சிப்பாங்க. அப்புறம் வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி உன் நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கேட்பானா, ஆ அப்படின்னுவாங்க. ஒன்று இல்லை உன் நேம் என்னன்னு கேட்டேன், என் நேம் தெரிஞ்சு நீ என்ன பண்ண போகிற அப்படின்றவாங்க லின். உடனே இவனுக்கு செம பல்பாயிடும். அப்புறம் போயிடுவான். போயிட்டு வெளியே அவன் ஃப்ரெண்ட் கிட்ட பேசுவான். ஆக்சுவலாக அவன் ஃப்ரெண்டை வந்து நம்ம லின்க்கு பிடிக்கும், க்ரஷ் மாதிரி, அந்த லாங் ஹேர் வச்சிருக்க பையன்ல அந்த பையன், ஓகேவா. இவங்க ரெண்டு பேரும் பேசிப்பாங்க, இந்த மாதிரி ஒரு பொண்ணு என்னை பார்த்து சொல்லிட்டாடா, நேம் கேட்டால் எதுக்கு உனக்கு எதுக்கு அப்படின்னு கேட்டுட்டா அப்படின்னு உடனே, என்னடா ஃபஸ்ட் டைம் ஒரு பொண்ணுக்கிட்ட மொக்க வாங்கியிருக்க போல அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டு இருப்பான். சரி நான் வேணா ஒரு ஐடியா கொடுக்குறேன், பேசாமல் நீ மேம்கிட்ட போய் கேளு, அட்டனன்ஸ் ஷீட் வந்து அட்டனன்ஸ் போட எடுக்க சொல்லி கேளு, அப்போ அவள் நேம் நீ தெரிஞ்சிக்க முடியும், அடுத்த கிளாஸ் மேம் தான் போய் பாரு அப்படின்னு உடனே இவன் ஓடி போயிட்டு ஒரு மேம் இருப்பாங்க. மேம் நான் வேணா உங்களுக்கு ஒரு சஜஷன் சொல்லுவா, நீங்கள் நல்லா கிளாஸ் எடுக்கிறீங்க, ஆனால் உங்கள் கிளாஸை நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க, நீங்கள் பேசாமல் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அட்டனன்ஸ் எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஓ thank you, நல்ல அட்வைஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேமும் கிளாஸ்க்கு வருவாங்க. கிளாஸ்க்கு வந்துட்டு அந்த மாதிரி சரி எனக்கு வந்து இப்போது ஒரு ஸ்டூடெண்ட் வந்து என்னை பார்த்து பேசினா, அந்த ஸ்டூடெண்ட் நேம் வந்து யூ, அவன் எனக்கு ஒரு நல்ல அட்வைஸ் கொடுத்தான், கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி அட்டனன்ஸ் எடுக்க சொல்லி, பட் அது வந்து என்னோட ஸ்டைல் இல்லை, அதனால நான் கண்டிப்பாக அட்டனன்ஸ் எடுக்க மாட்டேன், பட் சஜஷன் நல்லது தான், thank you you அப்படின்னு சொல்லி கிளாஸ் முன்னாடி எல்லாரையும் பாரு யூவை வந்து சொல்லிவிட்டு கிளாஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான், எல்லாரும் முறைப்பாங்க யூவை பார்த்து. Because நிறைய பேர் கிளாஸ் கட் பண்ணிட்டு போவாங்க, அட்டனன்ஸ் எடுத்தால் மாட்டுவாங்கல்ல, எல்லாரும் முறைச்சுட்டு இருப்பாங்க. இவனுக்கு இந்த ஐடியாவும் பேக் ஃபயர் ஆகிடும். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க பொண்ணு சொல்லும், கிளாஸ் முடிஞ்ச உடனே வேகமாக நீ ஓடுறதா நல்லது அப்படின்னு. ஏன்னா கிளாஸ் முடிஞ்சதும் எல்லாரும் அடிக்கிறதுக்கு துரத்திட்டு வருவாங்க. அப்புறம் கிளாஸ் எல்லாம் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்களா. போகிற வழியில் தான் வந்து நம்ம யூவும் யூவோட ஃப்ரெண்ட் அந்த லாங் ஹேர் பையன் இருக்காங்களா, ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருப்பாங்க. என்ன ஐடியா கொடுத்தடா நீ, ஒன்றால் நான் மொக்க வாங்கிட்டோன்னு. ஓ நான் உனக்கு கலாய்க்க தான் கொடுத்தேன், இதை வேற ஒரு ஐடியா நினச்சி நீ வேற பண்ணியிருந்தோம், சரி சரி என் தப்பு தான் விடுடா மச்சான் அப்படின்னு சொல்லி பேசிப்பானுங்க. அப்போ வந்து நம்ம லின் வந்து அந்த வழியாக கிராஸ் பண்ணி போவாங்களா. லின்னை பார்த்தோன்னே யூ வந்து பேக் எடுத்து ஃபேஸ் கிட்ட வச்சுப்பாரு. உடனே ஓ இந்த பொண்ணு தான் உன்னை அசிங்கப்படுத்தினதா, இரு இரு நான் போய் வேணா பேசுகிறேன் அப்படின்னு, எங்கடா போகிறேன் எங்கடா போகிறேன் அப்படின்னு. உடனே அந்த லாங் ஹேர் வச்ச பையன் ஓடி போயிட்டு நம்ம லின் கிட்ட பேசுவாங்க, ஹாய் என் பேர் இது, உங்கள் நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், லின்னு அப்படியே ஹேண்டெல்லாம் ஷேக் ஹேண்ட் கொடுத்துட்டு பயங்கர எக்ஸைட்டடாக பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இவங்க மேலே க்ரஷ் இல்லை, என் பேர் வந்து லின் தான் அப்படி சொல்லி இன்ட்ரோ ஆயிப்பாங்க, நான் சைக்காலஜி ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி அப்படின்ட்டு. அது தூரமாக இருந்து யூ பார்த்துட்டு இருப்பான், என்னடா இவன் நமக்கு மட்டும் நேம் சொல்லலை இவனுக்கு மட்டும் நேம் சொல்கிறான்னு சொல்லிட்டு முறைச்சுட்டு இருப்பான். அப்புறம் லின் வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டுக்கு போயிட்டு பார்த்தா புதுசாக ஒரு கேரக்டர் உள்ள உட்காந்துட்டு இருக்கும் சோஃபாவில், யாரா இவன்ற மாதிரி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் லின்னும் இன்ட்ரோ ஆயிப்பாங்க. அந்த பொண்ணு என் பேர் தான் ஹான், இவங்களும் மெயின் கேரக்டர் தான், நோட் பண்ணிக்கோங்க, என் பேர் தான் ஹான் அப்படின்ட்டு. இவங்க கொஞ்சம் டாம் பாய் மாதிரி இருப்பாங்க, ரொம்ப ஃப்ரீ ஸ்பிரிட் மாதிரி ஜாலியாக இருப்பாங்க. உடனே நம்ம லின் மேலே தோலை கைப்பிடி ஜாலியாக கூட்டு போவாங்க. கூட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நம்மட்டுக்கா நம்ம லின்னு ஜின்னு சென்ஜன் அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து இப்போ புதுசாக வந்தாங்களா ஹான், இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ட்ரிங்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ட்ரிங்க் பண்ண ஆரம்பிக்கும் போது லின்னும் ட்ரிங்க் பண்ணுவாங்க. பாருடா நீ ஆப்பிள் ஜூஸ் தான் குடிப்பேன்னு நினச்சேன், இதெல்லாம் கூட ட்ரிங்க் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு லின்னை பார்த்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது ஹான் அவங்கள பற்றி சொல்லுவாங்க, இப்போ வரைக்கும் அவளுக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸே கிடையாது, ஹான் வந்து நிறைய டேட் பண்ணுவாங்க, ஆனால் அவளுக்கு பாய் ஃப்ரெண்ட் இப்போ வரைக்கும் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டு இருப்பாங்க.
நீ வேணால் எது வேணாலும் என்னை பற்றி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹான் சொல்லுவாங்களா. அப்போ வந்து லின் கேட்பாங்க, சரி இங்கே இதுக்கு முன்னாடி ஒரு பேலட் டான்ஸ் ரூம்மேட் இருந்தாங்கல்ல, அவங்க எதுக்கு இந்த ரூம் வெக்கேட் பண்ணி போனாங்க உங்களுக்கு தெரியுமா அப்படின்னோடனே ஆளாளுக்கு மூஞ்சி பார்த்துட்டு அப்படியே குனிஞ்சிப்பாங்களா. உடனே ஏன் நீ இந்த கொஷினை திரும்பி திரும்பி கேட்குறேன்னு சொல்லிட்டு சென் சென் எல்லாரும் கேட்பாங்க. உடனே இல்லை நான் இந்த கொஷினை கேட்டாலே எல்லாரும் என்கிட்ட ஏதோ மறைக்கிற மாதிரி இருக்குது, அதனால தான் திரும்பி திரும்பி கேட்குறேன் அப்படி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் யோசித்து தயங்கிக்கிட்டே, இல்லை அவள் ஆக்சுவலி ப்ரெக்னெண்ட்டாக இருந்தா அதை அபார்ட் பண்ணிட்டா, இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது சொல்லி தான் வெளியே போனான். அதோட நாங்கள் வந்து அவளோட ஸ்கூல்லேருந்தே ஃப்ரெண்ட்ஸு, ஸோ அவளுக்கு இது பேட் நேம் வரும்னு சொல்லி இதை பற்றி நாங்கள் யாரும் பேசுறதில்ல அப்படின்னோடனே, ஓ அதனால தானா அப்படி சொல்லிட்டு லின்னு சொல்லுவாங்களா. உடனே வந்து அந்த ஸ்டைலாக இருப்பாங்களே ஜின், அந்த பொண்ணு சொன்னால், ஓ நீ வந்து என்ன நினச்சிருக்க, நாங்கள் எல்லாரும் அவளை வந்து ரொம்ப புள்ளி பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டு வந்தானே நீ நினச்சிருந்த அப்படின்னோடனே இவங்க கொஞ்சம் யோசிச்சுட்டு அப்படிலாம் நினைக்கலையே அப்படின்னு சொல்லுவாங்க. பாத்தியா இவன் நம்மளை பார்த்து அப்படி தான் நினச்சிருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் எல்லாரும் ட்ரிங்க் பண்ணிட்டு இந்த ட்ரூத் ஆர் டேர் கேம் இதெல்லாம் விளையாடிட்டு இருப்பாங்க. அப்போ தான் வந்து ரொம்ப நேரம் கழிச்சு நம்மளுடைய சீனியர் ஷெங் இருக்காங்களா அவங்க வருவாங்க. வந்துட்டு அவங்களும் பியர் வாங்கிட்டு வருவாங்க. என்ன இவ்வளோ குடிச்சிருக்கீங்க, சரி இந்தாங்க என்கிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பியர்ஸ் இருக்குது வேணா குடிங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. கொடுக்கும்போது ஓ லேட்டாக ஜாயின் பண்ணிருக்கேன் ஏதாவது தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்கான்னு உடனே சரி திருப்பி நாங்களே எல்லாத்தையும் சொல்லலை லின் எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடனே லின் வந்து சொல்ல ஆரம்பிப்பாங்க, இந்த மாதிரி actually truth or dare game விளையாடினாங்களா, அந்த கேமில் இவங்களாம் என்ன பேசிக்கிட்டாங்க லின் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஹேங்க் வந்து 88 பிளைண்ட் டேட்ஸ் போயிட்டாங்க, இப்போ வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை பாய் ஃப்ரெண்ட் அப்படின்றதையும். அதுக்கப்புறமேட்டுக்கா அந்த ஸ்டைலாக இருக்கும்ல அந்த பொண்ணு வந்து இப்போ 3 பாய் ஃப்ரெண்டு வச்சு ரன் பண்ணிட்டு இருக்குன்றதையும், அதுக்கப்புறம் டபுள் ஐலைட் சர்ஜரி பண்ணியிருக்காங்க அந்த ட்ரூத். அப்புறம் நம்ம செங் வந்து நான் வந்து 63 kgs வந்துட்டேன் சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படின்ற சீக்ரெட் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து நம்ம ஹான் இருக்காங்களே புதுசாக வந்த பொண்ணு ஹைட்டாக, அந்த பொண்ணு வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி நான் இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான சீக்ரெட் சொல்ல போகிறேன், எல்லாரும் என்ன கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னு எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணி பார்ப்பாங்க. பார்த்தா என் கண்ணுக்கு பேய் தெரியும், என்னால் பேயை பார்க்க முடியும், எப்பத்துல இருந்து அப்படின்னு, இல்லை ரொம்ப நாளாக பார்க்க முடியும், சொன்னால் நீங்கள் பயந்துருவீங்கன்னு தான் நான் சொல்லலை அப்படின்வாங்க. உடனே இப்போ ஏதாவது பேய் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்பாங்க. அப்போ வந்து நம்ம லின் மட்டும் மனசுக்குள்ள நினச்சிப்பாங்க, ஐயோ நம்ம ஒருத்தவங்களை கொன்னுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருமா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினச்சிட்டே இருப்பாங்க. இது என்ன ஸ்டோரின்னு தெரியல, அப்புறமா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கா அந்த பொண்ணுல ஹான் வந்து சொல்லுவாங்க, அங்கே ஒரு ஷூ ரேக் இருந்ததுல அந்த பேலே டான்ஸ் அந்த அந்த இடத்த காட்டி அங்கே தான் ஒரு பேய் நிற்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாரும் பயந்து போயிட்டோம் ஐயோ அப்படி சொல்லுவாங்க. சென்லாம் க்யூட்டாக பயப்படுவாங்க. அப்போ வந்து சென் அப்புறம் திடீர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஐயோ நான் நிறையா சாப்பிட்டுட்டேன், வெயிட் போட போகிறேன், எதுக்கு இவ்வளோ வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு ட்ரிங்க் பண்ணிவிட்டு எல்லாரும் வளர ஆரம்பிச்சிடுவாங்க. இதனால நம்ம லிங்க் வந்து அவங்களுடைய ஓல்டு மெமரிஸ்லாம் ஞாபகம் வரும், ஃப்ளாஷஸ் மாதிரி. இதோட வந்து யூத் அண்ட் ட்ரைவ் சைனீஸ் ட்ராமாவோட செகண்ட் எபிசோட் முடிஞ்சது. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சி.